ஏய், அடுப்புல என்ன வச்சிருக்க? இப்படி தீஞ்சிட்டு இருக்கு. அடுப்புல இப்படிதான் குழம்ப வச்சுட்டு இங்க என்னடி பண்ணிட்டு இருக்க?
மன்னிச்சிடுங்கம்மா, இனிமேல் இப்படிலாம் நடக்காது.
இனிமே இப்படி நடக்காதா? கேஸ் ஏதாவது லீக் ஆச்சா என்னடி பண்ணுவ? பொறுப்பு இல்லாம இப்படிதான் வேலை செய்வியா?
அம்மா இப்படி நடக்காதுங்கம்மா.
ஏய், ஒழுங்கா வேலை செய்ய முடியலன்னா வீட்டுல இருக்க வேண்டியதானே? அப்புறம் எதுக்கு இங்க வீட்டு வேலைக்கு வர? வந்துட்டு எங்க உயிரை சேர்த்து வேற வாங்கிட்டு இருக்க.
அம்மா நான் புக்கு படிச்சுட்டு இருந்தேங்கம்மா, அதாம்மா கவனிக்கல. இனிமேல் இப்படி நடக்காதுங்கம்மா.
எது புக்கு படிச்சிட்டு இருந்தியா?
ஏய், என்னாச்சு இப்ப எதுக்கு கத்திட்டு இருக்க?
அர்ஜுன் இதோ நிக்கிறான்ல, இவ கேர்லெஸ்ஸால நம்ம எல்லாருமே போயிருப்போம். ஒரு நிமிஷம் நம்மள கொலை பண்ணவே பார்த்தா இவ.
என்ன சாரா சொல்ற? மோனி, என்னம்மா அதெல்லாம்?
ஐயா அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்கய்யா, நான் படிச்சுட்டு இருந்தேன், அதான் கவனிக்கல. ஆனால் அதுங்களே நான் பார்த்து ஆஃப் பண்ணிட்டேங்கய்யா, ஒன்றும் ஆகலை. ஆனால் அம்மா தான் நான் கொல்ல போறேன்லாம் சொல்கிறாங்கய்யா. ஒன்றெல்லாம் ஆகலை.
இதை பார்த்தா இன்ஜினியரிங் புக் மாதிரி இருக்கு, உன்னோடதா?
ஆமாங்கய்யா, என்னோட புக்கு தான். நாளைக்கு எனக்கு செமஸ்டர் எக்ஸாம் இருக்கு, அதான் படிச்சுட்டு இருந்தேன்.
நீ இன்ஜினியரிங் ஸ்டூடெண்டா?
அர்ஜுன், அவ என்ன படிச்சா உனக்கு என்ன? நான் அப்பவே இவளை வேலைக்கு வைக்க வேணாம்னு சொன்னேன். நீதான் சின்ன பொண்ணா இருக்கா, பார்க்க பாவமா இருக்கு, என்ன கஷ்டமோன்னு சொல்லி வேலைக்கு வச்ச. இப்ப பாத்தியா எங்க வந்து நிறுத்திருக்கான்னு?
சாரா, நீ கொஞ்சம் அமைதியா இரு. மோனி, நீ படிச்சிட்டு இருக்கியா?
ஆமாங்கய்யா, நான் படிச்சுட்டு தான் இருக்கேன்.
அப்புறம் எதுக்குமா வேலைக்கெல்லாம் வந்துட்டு இருக்க?
ஐயா, எங்கள் அம்மா இந்த மாதிரி நிறைய வீட்டில் பாத்திரம் விளக்கி வீடு பெருக்கி சமைச்சு தான் என்னையும் என் தம்பியும் பார்த்துக்கிட்டாங்க. இப்போ கொஞ்ச நாளாக அவங்களுக்கு உடம்பு சரியில்லை. அவங்களுக்கு மாத்திரை மருந்து செலவு, என் தம்பி படிப்பு செலவு, என் படிப்பு செலவுக்கெல்லாம் காசு வேணும்ல ஐயா. அதனால தான் இந்த மாதிரி வீட்டு வேலைக்கு வந்துட்டேன். அப்புறம் நாளைக்கு எனக்கு எக்ஸாம் இருக்குயா, அதான் நான் படிச்சுட்டு இருந்தேன்.
பாத்தியா சாரா, எக்ஸாமுக்காக படிச்சுட்டு இருந்திருக்கா. அதுல சின்னதா ஒரு கவனக்குறைவு ஆயிருக்கு. அதுக்குள்ள அவ கொல்ல பாக்குறா, அது இதுன்னு சொல்லி அவளை கஷ்டப்படுத்துற, நியாயமா அதெல்லாம்?
சாரிம்மா, என்ன மன்னிச்சிரு.
மோனி, உங்க அம்மா மாதிரி தான் எங்க அம்மாவும். நாலு வீட்டில் வேலை செஞ்சு தான் என்னை படிக்க வச்சாங்க. ஆனா இப்போ நான் ஒரு நல்ல நிலைமையில இருக்கேன். கவலைப்படாத, நீயும் ஒரு நாள் நல்லா வருவ. அஹ் இதுக்கப்புறம் நீ வேலைக்கெல்லாம் வர வேணாம். உன் படிப்பு செலவு மொத்தத்தையும் நானே ஏற்றுக்கிறேன். நீ எதுக்கும் கவலைப்படாம நல்லா படி, அது போதும்.
ரொம்ப நன்றிங்கய்யா.